ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நோன்புக்கு முன்னாடி ஒரு நல்ல மீன் சாப்பாடு சாப்பிட்ணுன்னு ஆசை. அதனால் ஃபிஷ் மார்க்கெட் போய் கிங் ஃபிஷ் வாங்கிட்டு வந்தேன். அதை சுத்தம் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த சென்னார மீன், ரெட் ஸ்னாப்பர்னு சொல்லுவாங்கள்ல, அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். இது 10 திரம் தான் ஒரு கிலோ. இந்த ஃபிஷ் செதில் எடுக்கிற அந்த கேட்ஜெட் வாங்கியிருந்தேன். அதை தான் வச்சு இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். முதல்ல வந்து மீனை வந்து இப்படி மடங்குனாக்கில் வச்சு எடுக்கும்போது செதில் வெளியே தெரிச்சுது. அப்புறம் அந்த மீனை ஃப்ளாட்டாக வச்சு செதுக்குனா சூப்பராக அந்த செதில் வந்து அந்த பாக்ஸ்குள்ளேயே போயிடுது. ஸோ இந்த கேட்ஜெட் வந்து சக்ஸஸ் தான் வாங்கினதில். செதில் எடுக்கிறது அடிக்கடி நான் வந்து மீன் வாங்கி வீட்டிலேயே க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு இது யூஸ் ஆகும். ஸோ சுத்தமாக செதில் எடுத்துட்டேன். எடுத்துட்டு தலையை கட் பண்ணிவிட்டு மீனை வந்து துண்டு போட்டுக்க போகிறேன். ஸோ நான் தலையை கட் பண்ணிட்டேன். அந்த உள்ளுக்குள்ளே செவில்லாம் எடுத்துட்டேன். மீனை வந்து துண்டு போட்டுட்டேன். இப்படியே இந்த 4 மீனையுமே துண்டு போட்டு எடுத்து சுத்தமாக கழுவிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் தண்ணி உப்பு போட்டு நல்லா பெரட்டி அந்த வழுவழுப்புலாம் போனதுக்கப்புறம் அலசி வச்சிடலாம். ஸோ அந்த மீன் செதில் எடுத்தது, ஒரு கத்தி கத்திரி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசி வந்து களைஞ்சி ஊற வச்சிடலாம். அப்புறம் வந்து கிங்ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அதை பொரிக்க மசாலா தடவி குழம்புக்கு தனியாக பிரித்து வச்சுட்டேன். இப்போ வந்து மீன் தான் ஆணத்துக்கு தாளிச்சிட்ருக்கேன். நம்ம சேனலில் மீன் குழம்பு ரெசிபீஸ் நிறைய இருக்குது, ப்ளேலிஸ்ட்டே இருக்குது. இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காய் போட்டு தான் மீன் குழம்பு வச்சேன். சரி, புளியெலாம் விட்டு மசாலாலாம் விட்டு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் துண்டுகளை போட்டு மீன் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி விட்டுட்டேன். அப்படியே மல்லிக்கீரையும் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். ஸோ வந்து மீன் ஆணமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரசம் வச்சேன். ரசம் வச்சுட்டு கீரை, பாலக்கீரை பருப்பு போட்டு கொத்து கொத்துன்னு வச்சேன். அதுவும் சூப்பராக வதங்கிட்டுருக்கு கீரை. அப்புறம் பருப்பு கொஞ்சம் மஞ்சள் சீரகம் போட்டு பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேன். அதை தட்டி நல்லா பெரட்டி தேவைக்கு தேங்காய் துருவல் போடணும். பருப்பும் கீரையும் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் மேலே ஊற்றிட்டிங்கன்னா சூப்பர் மணமாக இருக்கும். அந்த சங்கரா மீனை நல்லா க்ளீன் பண்ணி மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மீனானம் ரெடி ஆகிடுச்சு, கீரை ரெடி ஆகிடுச்சு, இப்போ ரசம் ரெடி ஆகிடுச்சு. மீன் மசாலா தடவி வச்சோம்ல, அதை பொரிக்கணும். நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் பூண்டையும் தட்டி போட்டு பொரித்தேன். அப்புறம் அப்பளமும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபிஷ் ஃப்ரை அப்பளம் ரெடி ஆகிடுச்சு, பரிமாறிடலாம். நான் எப்போவுமே ஃபிஷ் ஃப்ரையை அலுமினியம் ஃபாயிலில் ரேப் பண்ணி வச்சுருவேன். ஹாட் பேக்கில் ரைஸ் இருக்குது. ரசம், குழம்பு, கீரை, அப்புறம் அப்பளம் எல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். Thanks for வாட்சிங்.